ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி murungaikai avarakkai kuttu பண்ணுவோம். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கு. அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். நல்லா வதங்கவும் 2 தக்காளி, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் மசால் பொடி 1 ஸ்பூன், நல்லா மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கவும் நறுக்கி வச்ச murungaikai அவரைக்காய் அதையும் போட்டு இந்த மசாலா இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது காய்க்கு தேவையான தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி 2 செகண்ட் பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.